வாசிங்க நீதிமொழிகள் எட்டாவது பதினெட்டாவது அதிகாரம் அதோடைய பத்தாவது வசனம். நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் அதோடைய பத்தாவது வசனம்.
கர்த்தரின் நாமம்
கர்த்தரின் நாமம்
பலத்த துருகம்,
பலத்த துருகம்,
நீதிமான் அதற்குள்
நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கி இருப்பான்.
சுகமாயிருப்பான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. சோ வேத வாக்கியத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு இடைப்படும்படிக்கு ஆண்டவர் நோக்கிப்பார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்நாளிலும் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வேத வாக்கியத்தின் மூலமாய் எங்களோடு பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அறியப்பட்ட, வாசிக்கப்பட்ட, தெரியப்பட்ட, தியானிக்கப்பட்ட, விளக்கப்பட்ட வேத வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே எங்களோடு நீர் பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். பேசுகிற அடியேனை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் மறைத்து உம்முடைய ஆளுகைக்குள்ளே தருகிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளும் மீட்பர் பாதக நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே சொல்லப்படுகிறது போல நீதிமான் சுகமாய் தங்கி இருக்கிற ஒரு சேஃபஸ்ட் பிளேஸ், ஒரு பாதுகாப்பான இடம் ஒன்று இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன செய்வானா அதற்குள் நீதிமான் என்ன செய்வானா? ஒரு விசை கூட வாசிங்கள். பதினெட்டு பத்து நீதிமொழிகள். கர்த்தரின் நாமம், இயேசுவின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப வேதவசனம் சொல்லப்பட நீதிமான் எப்பொழுதும் சுகமாய் தங்கியிருக்கும், ரொம்ப சேஃபா இருக்கணும் என்று சொல்லப்படுகிற வேத வாக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் நானும் நீதிமானாக தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்று சொன்னால் நாம ரொம்ப சேஃபா இருக்க வேண்டியது ரொம்ப நிச்சயமா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துப்பார் என்று சொல்லி இருக்கிறதை குறித்து அல்ல. அல்லேலூயா. மரணங்களையும் மரண ஓலங்களை குறித்து கவனமாய் இருப்பது அல்ல. விபத்துகளையும் ஆபத்து மோசங்களை குறித்து கவனமாய் இருப்பது அல்ல. அல்லேலூயா. நோய்களையும் கவலைகளை கண்டு கவனமாய் இருப்பது அல்ல. யதார்த்தமாய் நடக்கிற துன்பங்களை கண்டு ஆமென் ஸ்தோத்திரம் பாதுகாப்பாய் இருப்பது அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வேரத்தில் என் நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாது என்று சொல்லுகிற விதத்தில் இருக்கிற இவ்வாழ்க்கையை குறித்து கவனமாய் இருப்பது அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு சீக்கிரமாய் வருவார், ரொம்ப சேஃபா இருக்கணும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. யுத்தங்களும் யுத்தத்தின் ஓலங்களும் ஆயத்தப்படுகிறது, அதை குறித்து கவனமா இருக்கணும் அல்ல. அவை சொத்திர இயற்கை சீற்றங்களும் இயற்கை நலிவுகளும் வருது, அதை குறித்து கவனமா இருக்கணும் அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன செய்யணும் ஏது செய்ய போகிறேன் என்கிற கவனமாய் அது அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாளைய தினத்தை குறித்து எண்ணி பார்க்கிறது அது அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்பான் என்று சொல்லப்படுகிற அந்த சேஃப், பி சேஃப், ரொம்ப பாதுகாப்பா இரு என்று சொல்லப்படுகிற, ரொம்ப கவனமா இரு என்று சொல்லப்படுகிற காரியம் ஆமென் வேதவசனத்தில் அதிகமாய் விவரித்து குறிப்பிட்டு சொல்லப்படுகிறதை நான் சற்றே உங்களை நினைப்பூட்ட விரும்புகிறேன். அல்லேலூயா. சங்கீதம் நான்காவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது வாசிங்க. சங்கீதம் நான்காவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம், சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்தேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணினீர் என்று சொல்லி சங்கீதக்காரன் அழகாய் விவரிக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே கர்த்தருடைய வருகை குறித்தோ கடைசி காலங்களை குறித்து நான் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நான் வரல. அல்லேலூயா. அந்த உபதேசத்தை நான் பரிசாற்றவும் வரல. அல்லேலூயா. இங்கே வேதவசனம் சொல்லுகிற சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் சுகமாய் தங்கி நித்திரை பண்ணுகிற ஒரு வாழ்க்கை எனக்கு உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைய, உனக்கு சமாதானத்தோட தங்கி நித்திரை பண்ணுகிற வாழ்க்கை இப்ப இருக்கா? கேள்வி. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதத்துடைய வார்த்தையின் மூலம் கர்த்தர் ஒரு வார்த்தையை உங்களுக்கு முன்வைக்கிறார். உனக்கு இந்நாட்களில் சமாதானத்துடைய தங்கி நித்திரை பண்ணுகிற நாட்கள் உண்டாயிருக்கிறதா? அல்லேலூயா. கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமான் கர்த்தருடைய நாமத்தில் சுகமாய் தங்கியிருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனம் வாசியாது, வேதவசனத்தை தியானியாது இருக்கிற வாழ்க்கை சுகமாய் போகுது என்று நினைக்கிறாயா? கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனமே வாசிக்கல, ஆனா கர்த்தர் நடத்துகிறார், கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் சொல்ற ஜெப குறைவா இருக்கு, எவ்வளவுதான் ஜெபம் பண்றேன், ஆனாலும் நடந்து போகிறேன், ஆனாலும் செய்கிறேன், கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க்கையில பாடல் இல்ல, வாழ்க்கையில துதி இல்ல, கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க்கையில பொறுமை இல்ல, வாழ்க்கையில பொறாமை இருக்கு, கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் வேத வாக்கியம் சொல்லுகிறது போல கர்த்தருடைய அன்புல கவனமாயிரு. உன்னிடத்துல மாம்சத்தின் சகோதர அன்புல கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு செயல் செய்ய பொறுமை இல்லை, கவனமாயிரு. அவன் விவேகித்த காரியங்களை செய்து முடிக்கிற கவனமாயிரு. அவன் மாம்சத்தோடு எல்லா காரியங்களும் செய்து முடிக்கிற கவனமாயிரு. இயேசு இல்லாத ஜீவிதத்தில் நடக்கிற கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க்கையை நாமளே தீர்மானிக்கிறோம், கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. திட்டங்கள் நாமளே போடுகிறோம், கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவை சோத்திரம் நேசங்களையும் பாசங்களையும் நாம தேடி போகிறோம், கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. வழிகளை நாம தீர்மானிக்கிறோம், கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. எவை நல்லதென்று எவை கெட்டதென்று சொல்லி நாம தீர்மானிக்கிறோம், கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ள இல்லை, ஆனாலும் ஜீவிதம் சுகமாய் போகிறது, கவனமாயிரு. அல்லேலூயா. கனவுகளும் சொப்பனங்களை கண்டு கண்டு நாட்களை கழிக்கிற, கவனமாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரன் நூற்றி இருபத்தி ஒன்றாவது சங்கீதத்துல ஏழாவது வசனத்தை எட்டாவது வசனத்தை ரொம்ப கவனமா சொல்றான். கொஞ்சம் கவனித்து கேளுங்க, வாசிங்க. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழாவது வசனமும் எட்டாவது வசனம்.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார்.
கர்த்தர் உன்னை, ரொம்ப கவனமா கேளுங்க, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார்,
அவர் உன் ஆத்துமாவை
அவரின் ஆத்மாவையும் காப்பார்.
கர்த்தர் உன் போக்கையும் உன்
கர்த்தரின் போக்கையும் வரத்தையும் எது முதல் கொண்டு என்றென்னைக்கும் காப்பார், பாதுகாப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை போக்குவரத்தெல்லாம் சமாதானமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபத்து வந்தாலும் தீங்கு வந்தாலும் அதை தப்பி விடுகிற ஆண்டவர் மேன்மை நிறைந்தவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆனா அங்கே வேதவசனம் சொல்லுகிற போல ஆத்மா சுகமா தங்குற வாழ்க்கையில் கவனமா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு துன்பங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் ஆமை சோத்திரம் ஆமை ரொம்ப நெருக்கப்படுகிற இந்த ஆமை சோத்திரம் ஒரு பைப்பை திறந்து அவன் மூடுகிறது போல இறுக்கி மூடுகிறது போல ஒரு இறுக்கமான ஒரு வாழ்க்கை நீ ஓடுகிற என்ன, அது ரொம்ப கவனமா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ பத்திரமா இருக்கணும்னு கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலருக்கு இவ்வுபதேசங்கள் கேட்கப்பட்டாலும் சிலர் ஒப்பு கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் வேத வசனத்தில் அழகமாய் சொல்லப்பட்டிருக்கு. அவன் தேவன் தம்முடைய பிள்ளைகளை சகல தீங்குக்கும் விலக்கி காத்து ஆத்துமாவை சுகமாய் தங்க பண்ணுகிறார். ஆனா வாழ்க்கை அவன் சோத்திரம் ஒண்ணி அவன் ரெண்டு நாட்கள் மூன்று நாட்கள் சந்தோஷமா போகுது, மீண்டும் துக்ககரமான வாழ்க்கை போகுது. ஆனா அதுல சுகமாய் தங்கி இருக்க நாம ஆசைப்படுற ரொம்ப கவனமா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இது கிறிஸ்து கொடுக்கிற ஜீவிதம் கிடையாது. அல்லேலூயா. இது கிறிஸ்து வைத்திருக்கிற ஜீவிதம் கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, இம்மாம்சம் முழுவதும் பலவீனமானது, கர்த்தருடைய ஆவியோ பலன் உள்ளது. அல்லேலூயா, அல்லேலூயா. அது எவ்வளவான செயல்களை செய்யக்கும் பலனை தரும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் உன்னை தம்முடைய வழியில அழகாய் நடத்தி கொண்டு போகிறவர். அல்லேலூயா. அவருக்கு வழி இல்லாது நீ வேற வழிகளை நடக்கிறேன்னா கவனமாயிரு. அல்லேலூயா. ரொம்ப கவனமாயிரு. அல்லேலூயா. ஏன்னு சொன்னா நீதிமான் அந்த இயேசு என்கிற நாமத்துக்குள்ள ஓடி பிரவேசிக்கிறான். ஏன்னா he wish to be in safe hands. அல்லேலூயா. அவன் பாதுகாப்பாய் இருக்க விரும்புவான். அல்லேலூயா. நீதிமான் கர்த்தருடைய பிள்ளை எனப்படுகிறேன்னு சொன்னா நீ கர்த்தருடைய கரத்து நன்னையில சுகமாய் தங்கி இருக்க விரும்பணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா சுத்திரம் இந்த ஆட்டு இல்ல இல்ல இந்த பன்னி ஆமை சோத்திரம் சேற்றுல காலை வச்ச உடனும் வச்ச உடனே அது அதுக்குள்ளே புலன்று அதுக்குள்ளே நுழைந்து அதுக்குள்ளே சுகத்தை காணுகிறது போல. அல்லேலூயா. முன்பு நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பன்னியை பார்த்து கழுவி விட்டா அது என்ன செய்யாது? சேற்றுல தானா போகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்னு ரெண்டுக்கு முன்னங்கால என்ன செய்யணும்? சேற்றுல பட்டதா இருக்கணும். அல்லேலூயா. சேற்றுல பட்டு உதறி போகிற நல்ல ஒரு ஆட்டுக்குட்டியோட சுபாவம். அல்லேலூயா. ஆனால் அந்த பன்னி கழுவப்பட்டதுன்னு சொல்லி அறிந்தும் அவன் மீண்டும் அந்த புழுதியில போய் அது படுத்து உருளும் போது அதுக்கு ஒரு பெரிய ஆசுவாசம். அல்லேலூயா, அல்லேலூயா. அது நினைக்கும், யாரும் என்னை தொட மாட்டாங்க, யாரும் என்னை சோதனை துரத்த மாட்டாங்க, யாரும் என்னை விரட்ட போறது இல்லை, என்னை விட்டு விலகிதான் போவாங்க, என் கிட்டே வர மாட்டாங்க. மீண்டும் குளிச்ச ஊத்தணும்னா சொல்லும் அவன் சோத்திரம் இன்னும் நிறைய நாட்கள் ஆகும், அவங்க கண்டுக்கிடவே மாட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியில் அந்த பன்னி கொழுத்து போய் இருக்கும்போ அதை கழுவு எடுப்பாங்க. எதுக்கு தெரியுமா? வெட்டணும். அல்லேலூயா. அந்த பன்னி என்ன செய்யும்? அழுக்கில் புரண்டு கொழுத்து போயிருக்கும். அப்போ என்ன செய்யணும்? அதை கண்டிப்பாக அறுத்து ஆகணும். அல்லேலூயா. இல்லைன்னு என்ன செய்யும்? ஊரும் சொசைட்டியும் நாத்தம் பிடிச்சு போயிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு தெரியாது அது கழுவை கொண்டு போறது. அவை சோத்திரம் அதை கசப்பு கடை கொடுக்குதுன்னு தெரியாது. அல்லேலூயா. அது மீண்டும் நினைக்கும், என்ன கழுவுனா என் முன்னங்கால் பட்டா நான் உளுர்லாம் செய்வேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. கடைசியில் போகும் பாருங்க, அது வளர்கிற பிராயத்தில் அப்படி தான் வளரும். கடைசியில் இது பெருசானதோ, நான் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கிறேன், யானை ஏன் தெரியுமா போட்டு சங்கிலியை அது பெருசான புறவங்க அக்க முடியாது சோதரம். அது சின்ன வயசுலேருந்தே பெரிய சங்கிலினால் கட்டப்படுமா. அதுக்கு மைண்ட் செட் என்ன செஞ்சிருமா, இந்த சங்கிலியை என்ன செய்ய முடியாது, பேக்க முடியாது, பேக்க முடியாது. அது வளர்ந்து அதுக்கு பலவீனம் என்ன செய்யுமா, அற்று போகும். பலன் என்ன செய்யுமா, அற்று போகுமா. அல்லேலூயா. அவ்வளோ பெரிய மரத்தையும் தடியும் அந்த அந்த எலும்பில் அந்த தும்பிக்கையினால் என்ன செய்யுது, குவாரி எடுக்கிறது. அந்த சங்கிலியை பூச்சி எடுக்க அதுக்கு பலம் இல்லை. அதே போல ஆமாம் சோத்திரம். ஆனால் அதுக்கு மதம் பிடிக்கும் போது தான் தெரியும் இதெல்லாம் எனக்கு ஒன்றும் நிகர் இல்லை. அல்லேலூயா. அதே போல இதை பண்ணி சின்ன வயசுலேருந்தே கழுவி விடும்போ அழுக்கில் போய் உருளாம். அல்லேலூயா. அது நினைக்க எப்பெல்லாம் கழுவுறாங்களோ நல்லா சோப்பிட்டு கழுவி விடுவாங்க. கடைசியில் ஒரு நாள் கழுவை எடுப்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ என்ன செய்யப்படும்? சோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் கழுவி விட்டாலும் உபதேசம் கொடுத்து விட்டாலும் நீ கவனமா இல்லைன்னா, you are not in a safe hands, நீ ஆண்டவருடைய கைகளில் பாதுகாப்பா இல்லைன்னா, அல்லேலூயா, அல்லேலூயா. மீண்டும் கழுவி எடுக்கும்போ காயங்களோடும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் நெருக்கத்தோடும் பாரத்தோட தான் வெளியே வரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது ஆற சமயமாகும், அதில் இந்த விடுவிக்கப்பட சமயமாகும், முற்கள் போக நாளாகும். அது ஒருவேளை நாற்றம் எடுக்கும், அழுகும், அது ஒருவேளை நாமே கஷ்டப்பாட உண்டாக்கிறோம். அல்லேலூயா. கவனமாயிரு. அல்லேலூயா. ரொம்ப கவனமா. நீதிமான் அதற்குள்ளே ஓடி பிரவேசிக்கிறான். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்குள்ள ஓடி பிரவேசிக்கிறான். கர்த்தருடைய நாமம் சுகப்படுத்தும், கர்த்தருடைய நாமம் பலப்படுத்தும், கர்த்தருடைய நாமத்தினால் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிந்தவுடனே அது ஓடி அந்த நாமத்துக்குள்ள பிரவேசிக்கிறது தங்க ஆசைப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, கர்த்தராகிய ஆண்டவர் எந்த மனுஷனையும் கூப்பிடல. ஆமென் சோதர, he does not amen compel anyone. அவர் யாரும் என்ன செய்கிறதில்ல. ஆமென் பழைய பாட்டில் கூட அவர் அதிகமாக சொல்லியிருக்கிறார், நீதிமான் சுகமாய் தங்கி இருக்க ஏசாயா சொல்லப்பட்டது போல, ஆமென் ஏசாயா ஒன்று நாற்பத்தொன்னுல சொல்லப்பட்டிருக்கிறது போல கர்த்தர் அழகாய் ஆமென் தீர்க்கதரிசி மூலமாக கூப்பிட்டார். ஆனா புதிய பாட்டு காலத்தில் he does not call anyone. அவர் யாரையும் கூப்பிடுகிறது இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் யாரையும் என்ன செய்கிறது இல்லை, கூப்பிட. நீ பாதுகாப்பு, என் கை பாதுகாப்பா இருக்கு வான்னு சொல்லி ஆண்டவர் கூப்பிட்டாரா? கூப்பிட மாட்டார். யாரையும் ஆண்டவர் கூப்பிடல. ஜஸ்ட் இன்ஃபார்ம்ஸ், இப்படி ஒரு சேஃப் ஹேண்ட்ஸ் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் சொன்ன யோவான் சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் அதோடைய இருபத்தெட்டாம் வசனமும் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசியுங்கள். யோவான் பத்தாவது அதிகாரம் அதோடைய இருபத்தெட்டாம் வசனமும் இருபத்தி ஒன்பதாம் வசனமும்.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்.
அவைகள் ஒரு ஒரு காலும் கெட்டுப்
அவைகள் ஒரு காலம் கெட்டு போகிறது இல்லை,
ஒருவரும் அவைகளை கையில்
ஒருவரும் அவைகள் என் கையிலிருந்து பறித்து கொண்டு போவதில்லைன்னு தான் சொல்லியிருக்க தவிர என் கரத்துல வா, நான் யாரு கையிலையும் ஒப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இருபத்தி ஒன்பதாம் வாசிங்க.
அவைகள் எனக்கு தந்த என் பிதா
அவைகள் எனக்கு தந்த என் பிதா எல்லாவற்றிலும் பெரியவராயிருக்கிறார் என்று சொல்லி பிதாவை கர்த்தர் முன்வைக்கிறார்.
எல்லாவற்றிலும் பெரியவராய்
அல்லேலூயா. He does not call anyone. ஆண்டவர் யாரையும் கூப்பிட மாட்டேன். நீ வலுக்கட்டாயமா என் கரத்துல வா, என் நாமத்துக்குள்ள வா, என் நாமத்தை நம்பு, என் நாமத்தை விசுவாசி. He does not call. அவர் சொல்லுவார், பிதா என்னை அனுப்பியிருக்கிறார், அவர் உன்னை என்னிடத்தில் அனுப்பியிருக்கிறார், நீ வந்தா ஆமென் உன்னை என் கையிலிருந்து யாரும் பிரித்து கொண்டு போக முடியாது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏன் பாஸ்டர் கர்த்தர் கூப்பிட்டு இருக்கிறான்னு சொன்னா அவன் சோத்திரம் நான் சொல்லுவேன், ஆதீனத்தில் ஆதாமும் ஏவாள் அவன் சோத்திரம் தவறு செய்ய முன்படுமா கர்த்தர் பிடிச்சிருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. There is a pre planned ஆமென் சோத்திரம் கைண்ட்னஸ், அதாவது ஒரு ப்ரீ பிளான்டு அன்பு, ஒரு ஒரு பெரிதான ஒரு ஆழமான ஒரு அன்பு இவைகளை விளங்குறது. ஏன்னா ஆமென் கர்த்தர் சொல்லுங்க, நான் கம்பல் பண்ணி கூப்பிட்ட ஒருவேளை நான் உன்னை விட வேண்டியது இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலர் பவுல் தீர்க்க சோத்திரம் அப்போஸ்தலர்களை ஆமென் பார்க்கும் பொழுது பவுல் அப்படி அப்போஸ்தலர் எல்லாரையும் பார்க்கும் பொழுது கர்த்தர் என்ன சொன்னாரு? பேர் சொல்லி கூப்பிட்டாரு, பேர் சொல்லி கூப்பிட்டார். கர்த்தர் இல்லாத போ என்ன செஞ்சாங்க? போனாங்க. கர்த்தர் விட்டார், போங்க, நான் தான் உங்களை அழைச்சேன். அல்லேலூயா, அல்லேலூயா. He gave permission there. Hallelujah. ஆமா, அங்க போகல, அங்க ஆமா சோத்திர பேதுருட்ட போய் பேச, நீ போகாத, நான் உயிர்த்தெழுந்து இருக்கிறேன்னு சொல்லல. அல்லேலூயா. ஆனா மீண்டும் இயேசுவை பார்த்து பேதுரு கடந்து வந்தான், ரத்த சாட்சியா மரித்தான். அல்லேலூயா. There is no go back. அதான் அதுல ஒரு ஆழமான அன்பு இருக்கிறது. கர்த்தர் உன்னை அழைச்சா அதுல ஆழமான அன்பு விளங்காது. ஆனா நீ கர்த்தரை நம்பி போனா எவரும் கர்த்தருடைய கரத்திலிருந்து உன்னை பிரிக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனம் சொல்லுகிற மத்தேயு ஆமென் சோத்திரம் பத்தாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது கொஞ்சம் வாசிங்க, நான் அதை சொல்லி கடந்து போகிறேன். ஆமென் சோத்திரம் மத்தேயு ஆமென் சோத்திரம் பத்தாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம்.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை
நான் அவைகளுக்கு ஆ நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்.
அவைகள் ஒரு காலும் கெட்டு
சோத்திரம் மத்தேயு பத்து இருபத்தெட்டு தானா? ஆ ஆத்மாவை கொல்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆத்மாவை கொல்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆத்மாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் ஆமென் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிற எந்த காரியத்தை நீ பயப்படாத. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நோயா இருக்கட்டும், நொடியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், உன் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிற, உன் சரீரத்தை மாத்திரம் சஞ்சலப்படுத்துகிற, உனக்கு கண்ணீர் மட்டும் வடிக்கிற எந்த காரியத்தை குறித்து பயப்படாத. அல்லேலூயா, அல்லேலூயா.
நம்ம சபையில் ஒரு பிள்ளைக்கு பயம் இல்லாத ஜீவிதம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா. ஆனாலும் அது கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும்னு சொல்லி கர்த்தருக்குள்ள வாஞ்சிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கரங்களை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. நல்ல அல்லேலூயா சொல்லுங்க. நல்ல சத்தமாக சொல்லுங்க. சொல்றேன். அப்போ ஒரு பயம் இல்லாத ஜீவிதம். அல்லேலூயா, அல்லேலூயா. இவைகளை கண்டு நீ பயப்படாதேன்னு சொல்லியிருக்கார். தொடர்ந்து வாசிங்க. ஆமை சோதரம். முப்ப இருபத்தொன்பது முப்பது மத்தேயு இருபத்தெட்டு. ஆ வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. ஆ சோதரம். ஆ பயப்பட வேண்டாம், ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்தில் அழிக்கிற வல்லவர்க்கே. ஆ ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமை சோதர, சரீரத்தை அழிக்கிற அவன் மனுஷனுக்கு நீங்க பயப்பட வேண்டாம் சோதர. ஆனா ஆத்மாவை நியாயம் தீர்க்கிற, உன் சரீரத்தை நியாயம் தீர்க்கிற ஆண்டவருக்கு நிச்சயம் பயப்பட்டே ஆகணும். அல்லேலூயா. அவருடைய செய்கைகளுக்கு நீ பயந்து அவைகளை செய்தாகணும். அல்லேலூயா. நீ கர்த்தருடைய கரத்துல ரொம்ப சேஃபா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கர்த்தருடைய கரத்துல சேஃபா இருந்தா யாரும் உன்னை பிரிக்க முடியாது. அல்லேலூயா. யாரும் உன்னை வெட்கப்படுத்த மாட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ தவறு செஞ்சா கர்த்தர் உன்னை என்ன செய்கிற மனுஷன் கையில வெட்கப்படுத்த விட்டுருவார். அல்லேலூயா. நீ தவறு செய்யாம இருந்தா, நீ தவறு செய்யாம இருந்தா, நீ கர்த்தருடைய நாமத்தில் அடைக்கலமா இருந்தா, if you are in safe hands, கர்த்தருடைய கரத்தில் நீ பாதுகாப்பா இருந்தா எந்த மனுஷன் கையிலையும் கர்த்தர் உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை என் வாழ்க்கையில் நான் உணர்ந்திருக்கிறேன். அல்லேலூயா. எந்த மனுஷன் கையிலையும் எந்த மனுஷன் கையிலையும் கர்த்தர் ஒப்பு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது சின்ன பிள்ளையானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, யாரு கையிலையும் கர்த்தர் ஒப்பு கொடு- நீ தவறு செய், நீ அதுல பார்க்கலாம், உன்னை கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறத பார்க்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் பிரியமான பிரியமில்லாத செய்து பாரு, அவங்க கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறத பார்க்கலாம். ஆனா கர்த்தர் பிரியமான செஞ்சு பாரு, ஆத்மா ஆத்மா சுகமா தங்கி இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரே ஒரு வேத வசனத்தை மட்டும் வாசி நான் சுருக்கிறேன். மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை மட்டும் வாசிங்க. இது ஒரு முக்கியமான ஒரு காரியம். மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன், the one who, I mean, சோத்ரம், I mean, cares about the life, தன் ஜீவனை குறித்து ரொம்ப கரிசனை உள்ளவன் அதை இழந்து போயிடுவான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மார்க்ஸ், மதிப்பெண்கள், படிப்பு, ஞானம், இவைகளை குறித்து கவனம் சோத்திரம் நீங்க ரொம்ப கேர் கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும்? அதை இழந்து போயிடுவீங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், இவளை குறித்து நீ கவனமாக இருந்தால், ரொம்ப கவனமாக இருந்தால் அவைகளை இழந்து போயிடுவா. அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க. ஆ இழந்து போவான். அவன் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போ, தன் லைஃபை, தனக்கு லைஃபை ஒரு குப்பைன்னு எண்ணுகிறவன் அதை கண்டடைவான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தன் பிள்ளைங்க தன் பாடு ஜெபத்துக்கு சோத்திரம் அதிக நேரம் கொடுக்க முடியாம பிள்ளைகளுடைய காரியம், the care about children, they care about parents. அவன் பெரியவங்களை குறித்து வாழ்க்கையை குறித்து கேர் பண்ணி கேர் பண்ணி தன்னுடைய காரியம், தன்னுடைய பலன், தன்னுடைய பலவீனை விலை குறித்து கேர் பண்றீங்கன்னா சோத்திரம் அவைகளை இழந்து போவீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா கர்த்தர் மேல பாரத்தை போட்டு நான் இயேசு கரத்துல பாதுகாப்பா இருக்கிறேன், நான் பாதுகாப்பா இருக்கிறேன் என்று சொல்லி எல்லாத்தையும் குப்பைன்னு எண்ணினீங்கன்னா, அல்லேலூயா, ஆமீன், எதெல்லாம் நீங்க இழந்துக்கிறீங்களோ அதெல்லாம் நூறத்தனையா கர்த்தர் தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பிரசங்கி சொல்லுகிறது போல வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லாம் மாயை. அல்லேலூயா. Everything everything is an imaginary. அல்லேலூயா. எல்லாமே ஒரு கற்பனையின் காரியம்தான். இன்னைக்கு நிற்பதும் நாம நிர்மூலமாக இருப்ப கர்த்தருடைய கிருபையா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ எவைகளை குறித்து கேர் பண்றியோ நீ கர்த்தருடைய பாதுகாப்புக்குள்ள போக முடியாது. அது ஒரு காரியத்தை குறித்து நீ கேர் பண்ணாலும் சரி, இல்லை அநேகமான காரியத்தை குறித்து நீ கேர் பண்ணாலும் சரி, கர்த்தருடைய கரத்தில் போக முடியாது. வேதவசனம் சொல்லுது, நீதிமான் கர்த்தருடைய நாமத்தை அறிந்து ஓடி அதுக்குள்ள பிரவேசி சுகமாய் தங்கி இருக்கிறான். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ எவைகளை குறித்து நீ கேர் பண்ணாம விடுறியோ, எவைகளை குறித்து கிறிஸ்துவிடத்துல கொடுக்கிறியோ, நான் சொல்லுவேன், நீ உன்னை முழுமையா கொடு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உன் இருதயத்திலிருந்து, உன் சரீரத்திலிருந்து, உன் ஆத்மாவிலும், பலத்திலிருந்து, பலவீனத்திலிருந்து, உன் ஆசீர்வாதத்துல, ஐஸ்வர்யத்துல எல்லாவற்றையும் ஆண்டவர் கரத்துல கொடு. Just leave it everything, dump. எல்லாத்தையும் குப்பைன்னு நினைச்சிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. பாசம், நேசம், உறவு, சம்பந்தம் இதெல்லாம் குப்பைன்னு வச்சிரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவ குப்பைன்னு எண்ணாத, கிறிஸ்துவ ஓரம் கட்டாத. அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவ கவனமா உன் கூடயே வச்சுக்கோ. அல்லேலூயா, அல்லேலூயா. Be safe. அல்லேலூயா, அல்லேலூயா. வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளை, பி சேஃப். அல்லேலூயா. நீ பாதுகாப்பா இரு. பாதுகாப்பா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அல்லேலூயா. ஏன்னா நீதிமான் கர்த்தர் நாமத்துக்குள்ள சுகமாய் தங்கி ஓடி சுகமாய் தங்கி இருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ சுகமாய் தங்க விரும்புறேன்னா எல்லாவற்றையும் கிறிஸ்துவ நாமத்துக்கு என்று ஒதுக்கி வை. எல்லாவற்றையும் உன் செய்கைகள், உன் பேச்சு, உன் நட உட, உன் காரியங்கள் எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்கென்னு நீ என்ன செய், ஒதுக்கி காரியத்தை செய். கர்த்தர் பலம் தந்த எல்லாவற்றையும் செய். ஆனால் எல்லாவற்றையும் குப்பேனே நீர். உனக்கு கர்த்தர் பலம் தந்து உன்னை செய்ய வைக்கிற காரியத்தையும் குப்பேனேன்னு கிறிஸ்து உனக்கு போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீ அவருடைய சேஃப் ஹேண்ட்ஸில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அல்லேலூயா. ஒருவேளை உங்கள் கால் தட்டுப்பட்டுனா நீங்கள் கவனமாக புரியணும், நீங்கள் சேஃப் ஹேண்ட்ஸுக்குள்ளே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு உங்க கால் தட்டுப்பட்டுச்சுன்னா கொடுக்கப்பட்ட ஆலோசனைகளை சற்று நினைவு கூர்ந்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராய் உங்களை காக்கும்படிக்கு கூட இருக்கிறார்.